மகாபெரியவாச்சரணம். பக்தி அப்படிங்கிறது எத்தனை விதமாக அப்படின்னா பல விதங்களில். அந்த பல விதங்களில் சொல்லும் பொழுது அந்த இறைவனுக்கே என்ன நேருமோ, அவனுக்கு இத்தனை கடுமையானதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிக்கக்கூடிய பக்திகள் இருக்கா. ஏன் அப்படின்னா அந்த பக்தர்கள் வந்து இறைவனையும் தன்னை போல் நினைத்து சாதாரண மனிதனாக இருப்பவராக அந்த பாவனை செய்து அவனுக்கும் எப்படியெல்லாம் செய்கிறார்களே அப்படின்னு நினைச்சுதான் பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினாராம் பெருமாளுக்கு. உனக்கு எவ்வளவு திருஷ்டி விழுந்திருக்குமே, உனக்கு பல்லாண்டு பாட வேண்டுமே அப்படின்னு பாடினாராம். அப்படித்தான் சிவபெருமானுக்கும் இங்கே ஆருத்ரா தரிசனமாகட்டும் இல்லையா, அந்த ஆருத்ரா தரிசனத்தில் அங்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது பக்தனானவர் மனதில் எப்படியெல்லாம் எண்ணம் தோன்றுகிறது என்றால், அந்த உதய காலத்தில் எப்பொழுது மார்கழி மாதம், மார்கழி மாதம் பனிக்காலம், அந்த பனிக்காலத்தில் அந்த அருணோதய காலத்தில் எவ்வளவு பனியாக இருக்குமே, அந்த பனியாக இருக்கக்கூடிய காலத்தில் உனக்கு இப்படி சந்தனத்தை பூசி உன்னை இப்படி குளிர்ச்சி செய்கிறார்களே பெருமானே, உன்னை இப்படியெல்லாம் செய்ய சொல்லி அவருக்கு யார் சொன்னார்கள்? நீ பாவமில்லையா, இப்படி குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறாயே? முதலிலேயே உன் தலையில் கங்கை இருக்கிறாள், அடுத்தது சந்திரன் இருக்கிறான், அடுத்ததாக வாமபாகத்தில் அந்த தேவி பார்வதி தேவி மலைமகளானவள் இருக்கிறாள், அவளும் குளிர்ச்சி பொருந்தியவள். இத்தனை குளிர்ச்சி பொருந்தியது பத்தாது என்று உடலில் நாக ஆபரணங்களை வேறு அணிந்து கொண்டிருக்கிறாய். அவைகள் வேறு அங்கும் எங்குமாக சென்று சென்று உனக்கு குளிர்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட உனக்கு எந்த அபிஷேகத்தை யார்தான் சொன்னார்களோ தெரியவில்லையே பெருமானே, உனக்கு குளிர்ச்சியை தாங்கக்கூடிய சக்தி எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டாராம் பக்தர். அப்பொழுது பெருமானின் சிரிப்பு ஒன்றுதான் பதிலுக்கு கிடைத்ததாம். அப்பொழுது அந்த பக்தருக்கு புரிந்து கொண்டாராம், ஆஹா புரிந்து விட்டது எனக்கு என்று. எப்படி புரிந்தது என்றால், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் நீ, அப்படி என்றால் என் உள்ளத்திலும் நீ இருப்பாயல்லவா, அதனால் எனக்கு புரிந்து விட்டது அப்படின்னு சொன்னாராம். உள்ளத்தில் இருந்ததால் அந்த குளிர்ச்சி அவருக்கு தாங்கக்கூடிய சக்தி கிடைக்குமா அப்படின்னா, மனிதர்களுடைய உள்ளம் எப்படி அப்படின்னா தாபங்கள் நிறைந்தது, கவலைகள் இவ்வளவுதான் அவ்வளவுதான் கிடையாது, அவ்வளவு கவலைகள். அந்த கவலைகளால் மனமானது கொதித்து போயிருக்குமா. அந்த கொதித்து போயிருக்கக்கூடிய மனத்தில் நீ இத்தனை சந்தனம் மட்டும் பத்தாது, உனக்கு சந்தனத்தால் அப்படி மலை போல் அபிஷேகம் செய்தால் கூட என் மனத்தில் வந்து இருந்துவிட்டால் உனக்கு குளிர்ச்சி தெரியாது பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு பாடினாராம். அப்படித்தான் பக்தர்களுடைய பக்தி இருக்கின்றது. அந்த சிவபெருமானுக்கு இந்த குளிர்ச்சி ஒரு பொருட்டல்ல, இருந்தாலும் அந்த பக்தனுக்கு தன் பெருமானுக்கு இப்படி ஒரு குளிர்ச்சியா, அவன் அதை தாங்குவானா என்று எண்ணுகிறான் இல்லையா? அந்த பக்தி தான் உயர்ந்த பக்தி. அந்த பாடல் எப்படிப்பட்ட பாடல் என்றால், மௌலோ கங்கா சசாங்கோ கரச்சரணதலே சீதலாங்காः புஜங்காः வாமே பாகே தயாத்ராः ஹிமகிரிதுஹிதா சந்தனம் சர்வகாத்ரே இத்தம் சீதம் பிரபூதம் தவ கனகசபாநாத சோதும் க்வ சக்திஹ சித்தே நிர்வேததப்தே யதி பவதி ந தே நித்யவாசோ மதியே. இதுக்கு பெரியவ அழகா சொல்லுவாராம். இந்த பிரபூத்தம்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காளோ பாத்தியா, அந்த பிரபூத்தம் அப்படிங்கிறது எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பூதங்கள் பிசாசுகள் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு பூஜைகள் செய்யும் பொழுது அப்படியே மலைமலையாக அவர்களுக்கு சொற்றை குவித்து வைப்பார்களாம். அது வந்து உண்ணட்டும் அப்படின்னு. அவ்வளவு பெரிய அப்படின்னு சொல்றதுக்குத்தான் பிரபூதம். அப்ப குளிர்ச்சி இவ்வளவுதான் அவ்வளவுதான் கிடையாதான், அவ்வளவு பெரிய குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இதுல கனக சபாநாதம், இந்த கனக சபை சொல்றது சிதம்பரத்தை சொல்கிறோம் இல்லையா? அப்ப சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜனை சொல்லுகிறார்கள். அதைத்தான் சொல்றாரு, சித்தே நிர்வேத தப்தே. அந்த சித்தமானது எப்படி இருக்கிறது என்றால் கவலைகளால் அப்படி கொதித்து போயிருக்கிறது. நம்ம சொல்லுவாங்களாம் எப்படின்னா, ஒருவருக்கொருவர் சொல்லும் பொழுது அவனோட கவலையெல்லாம் பரவாயில்ல, ஏன் கவலை தான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கவலைகள்ல இப்ப பக்தர் என்ன சொல்றாரா, என்னுடைய கவலைகள் அதாவது தாபம் அவ்வளவு இருக்கிறது. இன்னைக்கு ஒண்ணு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது ஒண்ணு வந்துருது, அடுத்து ஒண்ணு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து வருது, இப்படியே தாபத்தால் கொதித்து போயிருக்கிறது. அதில நீ வந்து அமர்ந்து விட்டால் உனக்கு இந்த குளிர்ச்சியை தாங்கக்கூடிய சக்தி கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாராம் இந்த பக்தர். ஆக பக்தியின் வெளிப்பாடு எத்தனை நிலைகளோ அத்தனை நிலைகள் தான். நம்மாழ்வார் எப்படி செய்தார்? பராங்குஷ நாயகி என்று ஒரு வடிவத்தோடு அந்த பெருமாளை அனுபவித்தாராம். ஆண்டாள் எப்படி தன்னை தன்னை மணந்து கொள்ளக்கூடிய மணவாளனாக அந்த ரங்கனை நினைத்தாளாம். மீரா எப்படி என்றால் சதா சர்வ காலமும் அந்த கண்ணனையே நினைத்து கண்ணனிடம் ஐக்கியமான. இப்படி ஒவ்வொருவரை சொல்லும் பொழுதும் இதோ இந்த பக்தனின் பக்தி இப்படியாக இருக்கிறது. நாமும் இந்த பக்தி பாவத்தை நம் மனத்தில் வளர்த்து கொள்வோம். மகாபெரியவா சரணம்.